வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது நண்பரான மருதூர் வடக்கு கிராமத்தை சேர்ந்த ஆர் ராஜசேகரன் அவர்களது இல்லத்தில் என்று பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய வயல்களில் முட்டானது எடுத்திருந்தோம். அந்த முட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை அடியில் எடுத்திருந்தோம். ரெண்டுக்கு ரெண்டு அந்த முட்டில் வந்து குழி எடுத்திருந்தோம். மக்கிய ஆட்டு ஏரானது ஒரு ரெண்டு அன்னக்குடை அளவிற்கு எடுத்திருக்கிறோம். தற்போது மாங்கன்றானது நடவு செய்ய இருக்கின்றோம். இந்த மாங்கன்றானதை எங்கே வாங்கியிருக்கிறோம்ன்ற பார்த்தீங்கன்னா அரசு தோட்டக்கலை பண்ணையான எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டுவாஞ்சேரி கிராமத்தில் அமைந்துள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வண்டுவாஞ்சேரி கிராமம், வேதாரண்ய வட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான மாங்கன்றுகள் அனைத்து ரகங்களும் அங்கு கிடைக்கின்றன. மற்ற தென்னை தென்னை கன்றுகள், பூச்செடிகள், பழச்செடிகள் பார்த்திங்கன்னா நிறைய அங்கே குறைந்த விலைக்கு கொடுக்கிறார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மாங்கன்றெல்லாம் தற்போது பார்க்கக்கூடிய மாங்கன்றானது இமாம்பசந்த் எண்பது ரூபா. இந்த மாங்கன்றினுடைய விலையானது எண்பது ரூபா. நம்ம வெளில வாங்கணும்னா நூற்றம்பது ரூபா, இரநூறுவா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே குறைந்த விலையிலேயே ஏராளமான மாங்கன்றுகள் வைத்திருக்கிறார்கள். அனைத்து ரகங்களும் அங்கே கிடைக்கின்றன. தேவைப்படுவோர் அங்கே சென்று வாங்கி பயன்படுத்தலாம் நண்பர்களே. தற்போது நான் மாங்கன்றானது நடவு செய்தெல்லாம் வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டுக்கு ரெண்டு குழியில் ஆட்டு ஏரானது நன்கு மக்கிய ஆட்டு ஏரானது எடுத்திருக்கிறோம். அந்த குழியானதை மட்டப்படுத்தி கொள்கின்றோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி அளவிற்கு பள்ளம் தோண்டிடலாம் நண்பர்களே. அந்த பள்ளமான பகுதியில் கொஞ்சம் புழுதி மணல் கொண்டு தெளித்து கொள்ளலாம். மேல் பகுதியில் கொஞ்சம் புழுதி மணலானது போட்டுக்கலாம் நண்பர்களே. தற்போது அந்த மாங்கன்றின் கவர் பகுதியை பிரித்து கொள்ளலாம். இந்த கவரானது பிரிக்கும்போது இந்த பாக்கெட்டானது உடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தற்போது அந்த கவரானது எடுத்துக்கொள்கின்றோம்.
இப்போ கவரானதை எடுத்தாச்சு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட்டும் உடையாமல் எடுத்திருக்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது இமாம்பசந்த் மாங் கன்றானது நடவு செய்ய இருக்கின்றோம். இப்போ எடுக்கப்பட்ட அந்த குழியில் அந்த பாக்கெட்டோட மணல் அளவிற்கு புதைத்து கொள்ளலாம் நண்பர்களே. கொஞ்சம் மணல் கொண்டு இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தற்போது நடவு செய்திருக்கிறோம். அடுத்தபடியாக தண்ணீர் தெளித்து கொள்ளலாம். நடவு செய்த பிறகு இதில் ஒரு குச்சானது தரைப்பகுதியில் புதைத்து ஒரு நார் கொண்டு கட்டிவிட வேண்டும், இந்த மாங்கன்றானது அசையாமல் இருப்பதற்கு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இரண்டு பனை மட்டை கொண்டு இரண்டு சைடும் வைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த வேரானது வைப்பு வைக்கும் வரை அந்த பகுதி வந்து வெயில் படாமல் துளிர் விடுமாறு நிழல் கொண்டு பாதுகாக்க வேண்டும். நன்றி விவசாய சொந்தங்களே. தங்களுக்கு இது போன்ற மாங்கன்றானது தேவைப்பட்டால் நமது வேதாரண்யம் வட்டம் வண்டுவாஞ்சேரி கம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு தோட்டக்கலை பண்ணைகளை நாடி நீங்கள் தேவையான பழச்செடிகள், மரக்கன்றுகள் எல்லாமே வாங்கி கொள்ளலாம் நண்பர்களே. மேலும் தொடர்புக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.